வேப்பனஹள்ளி தொகுதியை மறுபடியும் கைப்பற்ற தீவிர களப்பணியில இறங்கியிருக்காங்க திமுகவினர். பாஜகவினரை தொடர்ந்து அதிமுக மற்றும் தவெகவினர் 50க்கும் அதிகமானவங்க திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டு இதுவரைக்கும் நடந்த 3 சட்டமன்ற தேர்தல்கள்ல திமுக 2 தடவையும் அதிமுக 1 தடவையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுகவின் மூத்த தலைவரும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான KP Munusamy அவர்கள் கடந்த தேர்தல்ல 3054 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்ததால மறுபடியும் இதே தொகுதியில போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற தீவிர பணிகளை அவரும் கட்சியினரும் மேற்கொண்டு வர நிலையில மறுபடியும் வேப்பனஹள்ளி தொகுதியை தக்க வச்சுக்க திமுகவினர் இப்போவே தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. 2 தினங்களுக்கு முன்னாடி பாஜக பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவரான ராஜு தலைமையில அக்கட்சியினர் 10க்கும் அதிகமானவங்க திமுகவுல இணைஞ்சிருக்காங்க. சோ இந்த நிலையில ஓசூர்ல இருக்கிற கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக அலுவலகத்துல சூளகிரி பகுதி அதிமுகவினர், தமிழக வெற்றி கழகத்தினர் அப்படின்னு 50க்கும் அதிகமானவங்க அந்த கட்சியிலிருந்து விலகி ஓசூர் எம்எல்ஏ பிரகாஷ் முன்னிலையில திமுகவுல இணைஞ்சிருக்காங்க. இதற்கான ஏற்பாடுகளை சூளகிரி தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பாக்யராஜ், இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஸ்ரீனிவாசன் இவங்க முன்னின்று செஞ்சிருக்காங்க. அப்போ ஒன்றிய அவைத்தலைவர் ஹரிபாபு, மாவட்ட பிரதிநிதி சிவகுமார், ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட துணை அமைப்பாளர் கர்னல் உள்ளிட்டோரும் இருந்திருக்காங்க.